அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வரதன். என் வாழ்க்கையின் பெரும்பாலான முடிவுகளை எனது பெற்றோர்களே எடுத்து வந்தார்கள். எதுவரை என்றால் என் வாழ்க்கையின் ஒரே அங்கமான எனது திருமணத்தையும் அவர்களின் விருப்பப்படியே நடத்தி வைக்கவும் முடிவு செய்தனர். ஆனால் இந்த முறை சற்று வித்தியாசமாக இருந்தது. அப்பாவின் தேர்வு வேறு மாதிரியாக இருந்தது. அம்மாவின் விருப்பமும் வேறு மாதிரியாக இருந்தது. அப்பாவிற்கு கிராமத்தில் வாழும் தனது நண்பனான மகளையே எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஆசை. அம்மாவிற்கு தனது தோழியின் மகளை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஆசை. எனது அம்மாவின் தோழியின் மகளை எனக்கு நன்றாகவே தெரியும். அவள் பலமுறை எங்கள் வீட்டிற்கும் வந்திருக்கிறாள். சில முறை நானே அவளிடம் பேசியதும் உண்டு. அவள் நன்றாக பழகுவாள். எனக்கும் அவளை மிகவும் பிடிக்கும். சொல்லப்போனால் எனக்கு விவரம் தெரிய ஆரம்பித்தவுடன் இவளைப் போல ஒருத்தி மனைவியாக கிடைத்தால் எப்படி இருக்கும் என்று பல தடவை நான் நினைத்ததும் உண்டு. அவளிடம் எனது விருப்பத்தை சொல்லவில்லை என்றாலும் அவளை நானாகவே விரும்பவும் செய்தேன். எனக்கு எப்படியோ அப்படிதான் எனது அம்மாவிற்கும் அவளை மிகவும் பிடிக்கும். மறுபுறம் எனது அப்பா பார்த்திருக்கும் பெண்ணை பற்றி எந்த விவரமும் தெரியாது. அவளை பார்க்கும் வாய்ப்பு கூட கிடைக்கவில்லை. சொல்லப்போனால் அவளின் பெயர் கூட எனக்கு தெரியாது. வீட்டில் எந்த ஒரு காரியம் என்றாலும் அப்பா எங்களுடன் கலந்து பேசுவார். ஆனால் கடைசியில் அவர் நினைக்கும் முடிவை தான் அனைவருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் விரும்புவார். அப்பாவை எதிர்த்து என்னாலும் சரி, வீட்டில் உள்ளவர்களாலும் சரி எதுவுமே செய்யவும் முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அது மட்டுமே நடக்கும். எனது விஷயத்திலும் அப்படிதான் நடந்தது. நான் நன்றாக படித்து இருக்கின்றேன். வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதை தான் நான் விரும்பினேன். அதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொண்டும் இருந்தேன். எனது சிறு வயதிலிருந்து அப்பாவின் சொல்படிதான் நான் கேட்டு நடந்தும் வந்தேன். அப்பாவை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசியதும் கிடையாது. எனக்கு ஒரு தம்பியும் உள்ளான். அவனுக்கு என்னை விட 2 வயது குறைவு. ஆனால் இந்த முறை அப்பாவிடம் எனக்கு இந்த திருமணத்தில் இஷ்டம் இல்லை, வெளிநாடு சென்றுவிட்டு வருகிறேன், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று 2-3 முறை சொல்லிவிட்டேன். ஆனால் அப்பாவோ அதை கேட்பதாக இல்லை. அவர் கூறிய ஒரே பதில், முதலில் நீ திருமணத்தை முடித்துவிட்டு பிறகு வெளிநாடு செல், வாய்ப்பிருந்தால் உன் மனைவியையும் கூட்டியே செல் என்று மட்டுமே இருந்தது. அப்பா நினைத்தது போலவே அடுத்த சில நாட்களிலேயே நிச்சயதார்த்தமும் நடத்திவிட்டார். அடுத்த சில நாட்களில் திருமணம் நடப்பதாக முடிவும் செய்யப்பட்டது. அப்பாவை எதிர்த்து என்னால் எதுவுமே செய்யவும் முடியவில்லை. நானும் வேண்டா வெறுப்பாக சம்மதிக்க வேண்டியதாயிற்று. அப்பா பார்த்திருக்கும் பெண் ஒரு சாதாரண கிராமத்தை சேர்ந்தவள். இதுவே எனக்கு வெறுமையாக இருந்தது. என் மனதில் நிறைய ஓடிக்கொண்டிருந்தது, அவளோடு நாம் எப்படி வாழப்போகிறோம் என்று. எனது நிலைமையை அப்பாவும் புரிந்து கொண்டார். ஒரு நாள் அம்மா என்னை தனியாக அழைத்து, மகனே, நீ ஆண் பிள்ளை, இந்த பெண்ணை உனக்கு பிடிக்கவில்லை என்றால் நான் சொல்லும்படி கேள். அவளை திருமணம் செய்து கொண்டு சில நாட்களிலேயே விவாகரத்து செய்துவிடு. அதன் பிறகு எனது தோழியிடம் பேசி அவளின் மகளையே உனக்கு நான் திருமணம் செய்து வைத்து விடுகிறேன்.
அவளை திருமணம் செய்து கொண்டால் உன் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கும். நானும் உங்களை பார்த்து சந்தோஷப்படுவேன். உனது அப்பாவை எதிர்த்து நம்மால் எதுவும் செய்ய முடியாது. நான் சொல்லும்படி செய்தால் உனது அப்பாவின் பிடிவாதமும் நிறைவேறிவிடும், நமது ஆசையும் நிறைவேறிவிடும். நன்றாக யோசித்து நல்ல முடிவாக சொல் என்றும் கூறினார். அம்மாவின் யோசனையை கேட்டு நானே ஆச்சரியப்பட்டேன். ஏனென்றால் அம்மா அப்படி யோசிக்கும் ஆளும் இல்லை. அப்பா என்ன சொல்வாரோ அதை மட்டுமே செய்து வந்தார். அம்மா இப்படி தனியாக யோசித்து கூறியது சந்தோஷத்தையும் கொடுத்தது. நானும் சற்றும் தாமதிக்கவில்லை. அம்மாவிடம் எனக்கும் நீங்கள் சொல்வதில் முழு சம்மதம். எனக்கும் அந்த பெண்ணை சுத்தமாக பிடிக்கவில்லை. உங்களின் விருப்பப்படியே செய்துவிடலாம் என்றேன். அம்மாவும் சரி என்று சந்தோஷத்துடன் சம்மதித்தார். ஆனால் எனது மனசாட்சி என்னை உறுத்தி கொண்டு இருந்தது. என்னை திருமணம் செய்து கொண்டு வரப்போகும் பெண்ணை சில நாட்கள் கழித்து விவாகரத்து செய்ய போகிறோமோ என்று. விவாகரத்து என்பது சாதாரண விஷயம் இல்லை. பெண்களின் வாழ்க்கையை அது எப்படி புரட்டி போடும் என்பது எனக்கும் ஓரளவுக்கு புரியும். அவளை தான் முன்பு பார்த்ததும் கிடையாது. அவளின் புகைப்படத்தை கூட பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது யாரென்றே தெரியாத ஒருத்திக்கு துரோகம் செய்ய போகிறோமோ என்று நினைத்து மனமும் கலங்கியது. ஏனென்றால் அவள் எனக்கு எந்த தவறும் செய்யவில்லை. இதை பற்றியும் அம்மாவிடம் நான் கூறினேன். அதற்கு அம்மாவும் அதை பற்றி நீ கவலைப்படாதே, அந்த பெண்ணை பற்றி நானும் விசாரித்தேன். கிராமத்தில் உள்ள எல்லா ஆண்களும் அவள் பின்னால் தான் சுற்றுகிறார்கள். அவளின் செயல் கிராமத்தில் உள்ள எல்லோருக்குமே தெரியும். அவள் நடத்தையில் மிகவும் மோசமானவள். எந்த ஒரு நல்ல பையனும் அவளை திருமணம் செய்து கொள்ள மாட்டான். அதிகமாக யோசித்து உனது வாழ்க்கையை கெடுத்து கொள்ளாதே என்றார். அவர் கூறியதை கேட்டு நானும் அதிர்ச்சி அடைந்தேன். கிராமத்தில் உள்ள பெண்கள் கூட இப்படி நடந்து கொள்வார்களா என்று. அதற்கு மேல் அதை பற்றி யோசிக்கவும் இல்லை. எனக்கு திருமணம் நாளும் நெருங்கியது. நண்பர்களும் வீட்டில் உள்ள உறவினர்களும் திருமண ஏற்பாடுகளில் அதிகமாகவே கவனம் செலுத்தினார்கள். அப்பாவும் தனது விருப்பப்படியே திருமணமாக போவதை நினைத்து சந்தோஷமாக இருந்தார். ஆனால் எனக்கு தான் உள்ளுக்குள் பயமாகவும் பதட்டமாகவும் இருந்தது. இந்த திருமணத்தை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோமோ என்று. மறுபுறம் அம்மாவின் தோழியின் மகளை நினைத்து சந்தோஷமாகவும் இருந்தது. எப்படியும் அம்மா சொன்னது போல செய்துவிட்டு அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று. அவளை நினைத்து கனவுகளும் கண்டு கொண்டிருந்தேன். ஒருபுறம் எனக்கு மனதிற்கு பிடித்த பெண், மறுபுறம் அப்பாவின் விருப்பம், மற்றொரு புறம் அம்மாவின் அன்பு. இவை அனைத்துமே சேர்ந்து என்னை அதிகமாகவே யோசிக்க வைத்தது. அந்த நாட்கள் மிகவும் விசித்திரமாக குழப்பத்திலும் கரைந்தன. இரவில் தூக்கம் வரவில்லை, பகலிலும் நிம்மதி இல்லை. இந்த திருமணம் ஏதோ ஒரு காரணத்தில் நடக்காமல் போனால் எப்படி இருக்கும் என்று கூட நான் நினைத்து பார்த்தேன். ஆனால் நான் நினைத்தது நடக்கவே இல்லை. அன்றுதான் எனக்கு திருமணம். நான் திருமணம் செய்து கொள்ளப் போகும் பெண்ணின் பெயர் சத்யா.
திருமணம் மிகவும் எளிமையாக ஒரு கோவிலில் நடைபெற்றது. சத்யாவின் வீட்டிலிருந்து சில உறவினர்கள் மட்டுமே வந்திருந்தனர். எங்களில் வீட்டிலிருந்தும் அப்படிதான். திருமணம் முடிந்த கையோடு அவரவர் வீட்டிற்கு சென்று விட்டனர். நான் திருமணம் அன்று கூட பெண்ணை பார்க்கவில்லை. ஏனென்றால் எங்களின் வழக்கப்படி தலையில் முகத்தை மறைப்பதற்காக மெல்லிய துணி ஒன்று அணிவிக்கப்பட்டு இருக்கும். இது அது இல்லை என்றாலும் கூட நான் பார்த்திருக்க மாட்டேன். ஏனென்றால் இது எனது விருப்பத்திற்கு மாறாக நடந்த திருமணம். வீட்டிற்கு வந்த பிறகு முதலிரவுக்கான ஏற்பாடுகளும் தொடங்கின. நானும் அங்கு இருக்க மனமில்லாமல் நண்பர்களுடன் வெளியில் வந்து விட்டேன். நண்பர்களும் வெகுவாக என்னை கேலி செய்து கொண்டிருந்தனர். மனதிற்குள் கஷ்டமாக இருந்தாலும் அவர்களுக்கு முன்னால் ஏனோ தானோ என்று சிரித்து கொண்டும் இருந்தேன். இரவு நேரம் வந்ததுமே வீட்டிலிருந்து அழைக்க நானும் வேண்டா வெறுப்பாக வீட்டிற்கு சென்றேன். சிறிது நேரம் உறவினர்களுடன் பேசியிருந்துவிட்டு எனது அறைக்குள் சென்றேன். அங்கு எனது மனைவி எனக்காக காத்திருந்தாள். அவளின் முகம் துணியால் மறைக்கப்பட்டு இருந்தது. அந்த துணியையும் நான் தான் அவளது முகத்திலிருந்து விலக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது பரிசு பொருட்களையும் கொடுக்க வேண்டும். ஆனால் எனக்கு அப்படி செய்வதற்கு மனமில்லை. என்னிடமும் எந்த பரிசு பொருட்களும் இல்லை. நானும் அமைதியாக சற்று தூரத்தில் அமர்ந்தும் கொண்டேன். பிறகு அவளிடமும் நீங்கள் எவ்வளவு படித்திருக்கிறீர்கள் என்ற கேள்வியை மட்டுமே கேட்க, அதற்கு அவளோ நான் அதிகமாக எதுவும் படிக்கவில்லை, 7வது வரை மட்டுமே படித்திருக்கிறேன் என பதிலளித்தாள். அப்பொழுது நான் நொறுங்கி போனேன். ஏனென்றால் நான் நன்கு படித்த பெண்ணை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்திருந்தேன். என்னாலும் ஒன்றும் கூற முடியவில்லை. நானும் மனதை தேற்றிக்கொண்டு, பாருங்கள் சத்யா, இந்த திருமணம் எனது விருப்பத்திற்கு எதிராக நடந்தது. சொல்லப்போனால் எனது அப்பாவின் கட்டாயத்தின் பேரில் மட்டுமே உங்களை நான் திருமணம் செய்து கொண்டேன். மற்றபடி உங்களின் மீது எந்த ஆசையும் இல்லை. எனக்கென்று நிறைய கனவுகளும் உள்ளது. நிச்சயம் அதற்கு இந்த திருமணம் தடையாக இருக்கும். இன்னும் சில நாட்கள்தான். அதன் பிறகு நான் உங்களை விவாகரத்து செய்து விடுவேன். அதன் பிறகு நீங்கள் உங்களின் மனதிற்கு பிடித்தவரோடு வாழ்ந்து கொள்ளுங்கள். என்னால் உங்களோடு காலம் முழுவதும் பயணிக்க முடியாது. தயவுசெய்து என்னை மன்னித்து விடுங்கள் என கூறிக்கொண்டும் இருந்தேன். அதை கேட்டு அவளும் அழ ஆரம்பித்தாள். அவளின் முகம் தெரியவில்லை என்றாலும் அழும் சத்தம் மட்டும் வந்து கொண்டிருந்தது. நானும் புரிந்து கொண்டேன், எனது வார்த்தைகள் அவளின் மனதை மிகவும் காயப்படுத்தி இருக்கும் என்று. அவளின் அழுகை சத்தம் என் மனதிற்குள் ஏதோ செய்தது. சொல்லப்போனால் நான் அதை போல ஆளே இல்லை. அடுத்தவர்களின் அழுகை சத்தத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்பவனும் இல்லை. ஆனாலும் எனது ஆசைகளை யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது என்ற மனநிலை மட்டுமே இருந்தது. அதற்கு மேலும் அங்கு இருக்க எனக்கு விருப்பம் இல்லை. உடனடியாக யாருக்கும் எனது நண்பனுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ள அவனும் இந்த நேரத்தில் எதற்காக தொலைபேசியில் தொடர்பு கொள்கிறான் என பதறியும் போனான்.
நானும் பொறுமையாக அவனிடம் உன்னை காண வேண்டும் என்று கூற அவனும் என்னை வீட்டிலிருந்து அழைத்தும் சென்றான். சிறிது தூரம் சென்ற பிறகு நண்பனிடம் மறைக்க மனமில்லாமல் எனது நிலைமை அனைத்தையுமே அவனுக்கு புரியவும் வைத்தேன். அவனும் அனைத்தையுமே கேட்டுவிட்டு என்மேலும் அதைவிட எனது மனைவியின் மேலும் பரிதாபப்பட்டான். நீ நினைப்பது போல உனது மனைவியை விவாகரத்து செய்து விடாதே என்று அறிவுரையும் கூறினான். ஏனோ தெரியவில்லை, அப்பொழுது இருந்த மனநிலை நண்பனின் பேச்சை கேட்கவே இல்லை. சிறிது நேரத்திலேயே நண்பனும் உனக்கு ஒரு யோசனை சொல்கிறேன், நீ எதை பற்றியும் யோசிக்காதே, இப்பொழுது உனது வீட்டிற்கு திரும்பிச் செல், எதுவாக இருந்தாலும் நாளை காலை குடும்பத்தினரை வைத்து பேசிக்கொள்ளலாம், நீ இப்பொழுது வீட்டிற்கு செல் என அவசரப்படுத்தினான். நானும் அவனிடம் நான் அங்கு போகப் போவது இல்லை, விடியும் வரை இங்கே அமர்ந்திருக்கிறேன் என பிடிவாதமாக நின்றேன். பிறகு அவனும் தனக்காக வாங்கி வைத்திருந்த மது பாட்டில்களை எடுத்து வைத்து, இதை கொஞ்சம் குடித்துவிட்டு வீட்டிற்கு செல், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பறந்து போய்விடும், நிம்மதியாக உறக்கமும் வரும், எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும், எதற்கும் கவலைப்படாது என ஆறுதல் படுத்தினான். நானும் அவன் கூறியதை கேட்டு லேசாக நிம்மதியும் அடைந்தேன். பிறகு நானும் அவனும் மது அருந்த ஆரம்பித்தோம். என் வாழ்க்கையில் அன்றுதான் முதல் முறையாக மதுவும் அருந்தினேன். சிறிது நேரத்திலேயே நானும் மயக்க நிலைக்கு தள்ளப்பட்டேன். நண்பனும் அப்படிதான் இருந்தான். பிறகு மெதுவாக என்னை அழைத்து வீட்டிலும் விட்டான். நண்பனும் எனது சகோதரனுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை வீட்டிற்கு அழைத்து செல்லும்படியும் கேட்டுக்கொண்டான். சகோதரனும் சிறிது நேரத்திலேயே வெளியே வந்து என்னை கைத்தாங்களாக பின்புற வழியாக அழைத்துச் சென்று எனது அறைக்குள் படுக்க வைத்தான். இது யாருக்கும் தெரியாது. சிறிது நேரம் கழித்து கண் விழித்து பார்க்க அறை முழுவதும் இருட்டாக இருந்தது. நானும் மணியை நோக்கினேன். அது 3 மணியாக இருந்தது. பதறிப்போய் எழுந்து உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பித்தேன், அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று. நண்பன் சொல்வது போல நாளை வரை அதே வீட்டில் இருந்தால் எப்படியும் எனது அப்பா எனது மனதை மாற்றி என் மனைவியுடன் வாழும்படியும் செய்து விடுவார் என்ற பயம்தான் வந்து போனது. நானும் அதற்கு மேல் எதுவும் யோசிக்கவில்லை. எனக்கு என்னென்ன தேவையோ அதை அனைத்தையுமே ஏற்கனவே ஒரு பையில் எடுத்து வைத்தும் இருந்தேன். அதை அப்படியே எடுத்துக்கொண்டு யாருக்கும் தெரியாமல் வீட்டை விட்டு வெளியேறினேன். அப்பொழுதும் கூட எனது மனைவியின் முகத்தை பார்க்க வேண்டும் என்று எனக்கு தோன்றவே இல்லை. நானும் ஒரு முடிவு எடுத்திருந்தேன், எப்படியும் இன்றைக்குள் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று. நான் நினைத்தது போலவே எல்லாம் சுலபமாகவே இருந்தது. மறுநாள் இரவே வெளிநாட்டிற்கும் வந்துவிட்டேன். 2 நாட்கள் கழித்து என் வீட்டிற்கும் தொடர்பு கொண்டேன். அம்மாவும் என்னிடம் கோபித்து கொண்டார், எதற்காக என்னிடம் கூட சொல்லாமல் சென்று விட்டாய் என்று. பிறகு அப்பாவும் என்னை திட்டத் தொடங்கினார், உன்னை எவ்வளவு நம்பினேன், நீ இப்படி ஒரு காரியத்தை செய்துவிட்டு சென்று விட்டாயே என. நானும் புரிய வைப்பதற்கு முயற்சி செய்தேன். ஆனால் அப்பா எதையுமே கேட்கும் மனநிலையில் இல்லை. கோபத்தில் அவருக்கு என்ன தோன்றுகிறதோ அதை அனைத்தையுமே சொல்லி கத்தி கொண்டும் இருந்தார். பிறகு ஒரு கட்டத்தில் எனக்கும் கோபமாக பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று தொலைபேசியை வைத்து விட்டேன். வெளிநாட்டிற்கு சென்றதும் நல்ல வேலையும் கிடைத்தது. இதற்கிடையில் ஒரு மாதம் கடந்து போனது. நான் நினைத்தது போலவே அப்பாவிடமும் எனது மனைவியை விவாகரத்து செய்வதாக கூறி வெளிநாட்டிலிருந்து விவாகரத்துக்கான சம்மதத்தையும் தெரிவித்து அவளோடு எனக்கு வாழ விருப்பமில்லை என்று அனைத்து பேப்பர்களையும் அனுப்பியும் வைத்தேன். அப்பாவும் இப்படி செய்து விடாதே என நிறையவே யோசித்து யோசித்து என்று பேசி பார்த்தார். ஆனால் ஏனோ தெரியவில்லை, எனது மனம் மட்டும் இறங்கவே இல்லை. நினைத்தது போலவே சில நாட்களில் விவாகரத்தும் கிடைத்துவிட்டது. நானும் எப்பொழுதாவது அம்மாவிடம் மட்டும் பேசிக்கொண்டும் இருந்தேன். நானும் அவரது தோழியின் மகளை பெண் கேட்கும்படியும் வற்புறுத்தி அவரும் மலுப்பலாகவே பதில் கூறியும் வந்தார். ஒரு கட்டத்திற்கு மேல் என்னாலும் பொறுத்து கொள்ள முடியவில்லை. பிறகு நானாகவே அம்மாவின் தோழியின் மகளிடம் தொலைபேசியில் பேச ஆரம்பித்தேன். முதலில் எனது விருப்பத்தையும் கூறினேன். அதற்கு அவளோ, நீங்கள் நினைப்பது போல நான் உங்களை காதலிக்கவில்லை, உங்களிடம் நட்பாக மட்டுமே பழகி வந்தேன். அதுவும் இல்லாமல் எனது பெற்றோர்களை மீறி என்னால் எதுவும் செய்ய முடியாது. அதுவும் விவாகரத்தான உங்களோடு இரண்டாவது திருமணம் என்றால் நிச்சயம் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். எனக்கும் அதில் விருப்பமும் இல்லை. இதை பற்றி ஏற்கனவே உங்களின் அம்மாவிடம் கூறிவிட்டோம். இதன் பிறகும் மீண்டும் மீண்டும் என்னை தொந்தரவு செய்யாதீர்கள் என கூறிவிட்டாள். அவளின் பதிலை கேட்டு நான் அதிர்ந்து போனேன். இருந்தாலும் சில நாட்களிலேயே புரிந்தும் கொண்டேன். ஏனென்றால் எனக்கு இருக்கும் ஆசையைப் போலதான் அவளுக்கும் வேறு ஏதேனும் ஆசைகள் இருக்கும் என்று. அதற்கு மேலும் நான் அவளை தொந்தரவு செய்யவே இல்லை. இருந்தாலும் மனதிற்கு கஷ்டமாக தான் இருந்தது. அவளை நினைத்து வேறு ஒரு பெண்ணின் வாழ்க்கையை கெடுத்து விட்டோமே என்று. சில மாதங்கள் வரை அப்படியே சென்றது. பிறகு எனது அலுவலகத்திலேயே அந்த நாட்டைச் சேர்ந்த ஒரு பெண்ணையும் விரும்ப ஆரம்பித்தேன். அவளும் என்னை ஏற்றுக்கொண்டாள். நாங்களும் திருமணம் செய்து கொண்டு தனியாக வசிக்கவும் ஆரம்பித்தோம். ஆரம்பத்தில் நன்றாகவே சென்றது. ஆனால் போக போக அவளின் குணங்களும் மாறத் தொடங்கின. அதை நான் தான் புரிந்து கொள்ளாமல் இருந்தேன். அவளின் மனம் ஆணும் பெண்ணும் சமம் என்ற நிலையில்தான் இருந்தது. அதை நான் குறை கூறவில்லை. ஆனால் அவளோடு வாழ்ந்து பார்க்கும் பொழுதுதான் தெரிந்தது, வீட்டு வேலைகள் அனைத்தையுமே என்னை செய்ய சொல்வாய். ஒரு நாள் அவள் சமைத்தால் மறுநாள் நான் சமைக்க வேண்டியதாக இருந்தது. அவளின் கலாச்சாரமும் வேறு மாதிரியாக இருந்தது. இரவு நேரங்களில் ஆண் நண்பர்களுடன் வெளியே சென்றும் விடுவாள். ஏதேனும் கேட்டால் கூட எடுத்தெறிந்து பேசி சண்டையிடவும் ஆரம்பித்து விடுவாள். அப்படிதான் எங்களுக்குள் நிறைய சண்டையும் வர ஆரம்பித்தது. ஒரு கட்டத்தில் நான் வேண்டாம் என்று அவளாகவே பிரிந்து சென்று விட்டாள். நானும் எவ்வளவோ கூறி பார்த்தேன். ஆனால் அவள் கேட்கவே இல்லை. எனக்கும் எனது வாழ்க்கை எதை நோக்கி செல்கிறது என்று கவலையாகவே இருந்தது. எனக்கு மேலும் கவலை தரும் விஷயமாக நான் பார்த்து கொண்டிருந்த வேலையும் பறிபோனது. என்ன செய்வதென்றே புரியாமல் சில நாட்கள் வரை குழம்பி தவித்தேன். ஒரு கட்டத்தில் நான் சொந்த நாட்டிற்கே செல்ல வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டது. இதற்கிடையில் 3 வருடமும் கடந்துவிட்டது. நானும் வேறு வழி இல்லாமல் எனது சொந்த நாட்டிற்கு வந்துவிட்டேன். எங்கு செல்வது என்றே புரியாமல் எனது வீட்டிற்கும் வந்தேன். பகல் நேரங்களில் நானும் வீட்டின் கதவை தட்ட அங்கே ஒரு இளம் பெண் நின்றிருந்தாள். நானும் யார் என்று புரியாமல் அவளை பார்த்தேன். அருகிலேயே அவளின் குழந்தையும் நின்று கொண்டிருந்தது. எனக்கும் புரிந்து போனது, நான் சென்ற பிறகு எனது தம்பிக்கு திருமணம் செய்து வைத்து விட்டார்கள் என்று. உள்ளே சென்று பார்க்க அப்பாவும் அம்மாவும் அமர்ந்திருந்தனர். ஆனால் என்னிடம் எதுவுமே பேசவில்லை. அப்பாவின் முன்பு போலவே கோபக்காரனாக இல்லை.
அவரின் உடல்நிலையும் ஒத்துழைக்கவில்லை. அமைதியாக என்னையே பார்த்து கொண்டும் இருந்தார். பிறகு அம்மாதான் என்னை பற்றி விசாரிக்க நானும் நன்றாக இருப்பதாகவும் கூறினேன். எனது சகோதரனும் என்னிடம் எதுவும் பேசவில்லை. சகோதரனின் மனைவி பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருந்தாள். எனது பெற்றோர்களை அவ்வளவு அன்பாக கவனித்தும் கொண்டு இருந்தாள். இதை அனைத்தையுமே நானும் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். எனக்கு அப்பொழுதுதான் புரிந்தது நான் எவ்வளவு பெரிய தவறு செய்துவிட்டேன் என்று. இதே போல ஒரு பெண் என் வாழ்க்கையில் கிடைத்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று யோசித்து கொண்டே அறையில் படுத்திருந்தேன். சிறிது நேரத்திலேயே என் அறைக்குள் அப்பாவும் உள்ளே வந்தார். அவரின் கைகளில் நிறைய பணக்கட்டுகள் இருந்தது. நானும் ஆச்சரியமாக அவரை பார்த்து நின்றேன். பிறகு அவராகவே பேச ஆரம்பித்தார். இங்கிருக்கும் பெண் யாரென்று தெரிகிறதா என கேட்க நானும் அவரிடம் இது தம்பியின் மனைவி என்று மட்டும் பதில் கூறினேன். பிறகு அவர் என்னிடம், இப்பொழுது இவள் உனது தம்பியின் மனைவிதான். ஆனால் அவள் நீ திருமணம் செய்து கொண்ட பெண். நீ வேண்டாம் என்று அவளை விட்டுவிட்டு ஓடிய அதே பெண்தான். அது மட்டுமல்லாது அந்த குழந்தையும் உன்னுடைய குழந்தைதான் என்றார். இதை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். எப்படி எதுவுமே நடக்காமல் குழந்தை பிறக்கும் என்று. பிறகு அவராகவே அவளுடன் திருமணம் நடந்த முதலிரவில் அதிக மது போதையுடன் இருந்துள்ளாய். உனக்கு சுயநினைவு என்பதே இல்லை. அவளுடன் மிக மோசமாக நடந்தும் கொண்டாய். விடிவதற்குள் அங்கிருந்து சென்றும் விட்டாய். அதன் பிறகு அவளின் வாழ்க்கை முழுமையாக மாறிவிட்டது. நீ சென்று விட்டதால் அவளைத்தான் அனைவருமே குற்றம் சாட்டத் தொடங்கினார்கள். நீ செய்த தவறுக்காக அவள் எவ்வளவோ கஷ்டங்களையும் தாங்கி கொண்டாள். ஒரு கட்டத்தில் அவளும் தனது அப்பா வீட்டிற்கு செல்ல அவளின் நிலையை நினைத்து அவளின் அப்பாவான எனது நண்பனும் கவலையிலேயே உயிரை விட்டும் விட்டான். அதன் பிறகுதான் எங்களுக்கு தெரிய ஆரம்பித்தது அவள் கர்ப்பமாக உள்ளாள் என்று. நானும் அவளிடம் விசாரிக்க அவளும் அனைத்து உண்மைகளையும் கூறினாள். உன்னை பெற்ற பாவத்திற்கு அவளோடு சேர்த்து எங்களுக்கும் நீ தண்டனையை கொடுத்து விட்டாய். நீ ஒரு பெண்ணின் பாவத்தை வாங்கிக் கொள்வாய் என்று நாங்கள் நினைக்கவே இல்லை. நான் உன்னை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைத்தது உண்மைதான். அதுவும் உனது வாழ்க்கை நன்றாக இருக்குமே என்று நினைத்துதான். ஆனால் நீயே உனது ஆசைதான் முக்கியம் என்று நினைத்து எல்லோரிடமும் மோசமாக நடந்து கொண்டாய். அவளை விவாகரத்து செய்து இன்னும் அவளை கஷ்டப்படுத்தினாய். அவள் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை. இருந்தாலும் நீ அவளுக்கு தண்டனையை கொடுத்து விட்டாய். பிறகுதான் என்ன செய்வதென்றே புரியாமல் உனது சகோதரிடம் அவளை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்க அவனும் நீ செய்த பாவத்திற்காக சரியென சம்மதித்தான். நாங்களும் சந்தோஷமடைந்து அவனுக்கு அவளை திருமணம் செய்து வைத்தோம். இப்பொழுதும் கூட அவளுக்கு திருமணம் செய்து கொள்ளும் எண்ணம் இல்லை. இருந்தாலும் அவளுக்கென்று துணை வேண்டுமே என்று நாங்கள்தான் கட்டாயப்படுத்தி அவளை உனது சகோதரனுக்கு திருமணம் செய்து வைத்தோம். அவளும் சிறிது சிறிதாக அனைத்தையுமே மறந்து அவனுடன் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். உனது தம்பியும் அவளோடு சந்தோஷமாகவே உள்ளான். இருவருமாக சேர்ந்து எங்களையும் சந்தோஷமாக வைத்தும் உள்ளனர். பெற்ற பாவத்திற்காக நீ செய்த தவறை நாங்கள் வேண்டுமானாலும் மன்னிக்கலாம். ஆனால் உனது தம்பியோ அல்லது அவனின் மனைவியோ உன்னை மன்னிப்பதற்கு தயாராக இல்லை. உனது தம்பி என்னிடம் அண்ணன் வீட்டில் இருந்தால் நாங்கள் வீட்டில் இருக்க மாட்டோம் என்று கூறிவிட்டான். அவனையும் எனது மருமகளையும் பிரிந்து என்னால் இருக்க முடியாது. உனக்கு இந்த வீட்டில் இருக்க எந்த உரிமையும் இல்லை. இதை பற்றி வெளியே கேட்டால் கூட தவறாக நினைப்பார்கள். உனது தம்பியின் மனைவியோடு உனக்கு எந்த உறவும் இல்லை. நீ வேண்டுமானால் அவளின் குழந்தைக்கு தகப்பனாக இருக்கலாம். ஆனால் அதற்கு நீ தகுதி இல்லாதவன். நாங்கள் அப்பொழுதே முடிவு செய்துவிட்டோம், எங்களுக்கு இருப்பது ஒரே ஒரு மகன்தான் என்று. அதற்காக நானும் உன்னை அப்படியே விட்டுவிடப் போவதில்லை. நீ செய்த அதே துரோகத்தை நாங்களும் உனக்கு செய்ய விரும்பவும் இல்லை. இதில் கொஞ்சம் பணம் உள்ளது. இதை எடுத்துக்கொண்டு உனது வாழ்க்கையை நீ பார்த்துக்கொள். மீண்டும் எங்களை தேடி வந்தே விடாதே. அது எங்களுக்கும் சரி, உனது தம்பியின் வாழ்க்கைக்கும் சரி நிம்மதி இல்லாமல் ஆகிவிடும். ஆரம்பத்திலிருந்து நீ உனக்கு பிடித்தது போல வாழ வேண்டும் என்றுதான் நினைத்தாய். எங்களை பற்றி யோசிக்கவே இல்லை. அதை தான் நானும் இப்பொழுது கூறுகிறேன். இந்த பணத்தை வைத்துக்கொண்டு உனக்கு பிடித்தாற் போலவே நீ வாழ்க்கையை வாழ்ந்து கொள். இந்த பணமும் உனக்கு சேர வேண்டியதுதான். இனிமேல் எங்களை தொந்தரவு செய்யாதே என்றும் கூறினார். அவர் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே நான் என்னையும் அறியாமல் அழுது கொண்டிருந்தேன். எனக்கு அப்பொழுதுதான் முழுமையாக புரிந்தது, நான் எவ்வளவு பெரிய மோசமான தவறை செய்துவிட்டேன் என்று. ஆனாலும் இப்பொழுது வருந்தி எந்த பிரயோஜனமும் இல்லை. கிடைத்த ஒரு வாழ்க்கையை நானாகவே கெடுத்தும் கொண்டேன். என்னை நினைத்து எனக்கே வெட்கமாகவும் இருந்தது. எனக்கும் அதற்கு மேல் இங்கு இருக்க விருப்பமில்லை. என்னால் எனது தம்பியின் வாழ்க்கையும் கெட்டுவிடக்கூடாது என நான் நினைத்தேன். நானும் அப்பொழுதே எனக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பி வந்து விட்டேன். எனக்கு எங்கு செல்வது என்று புரியாமல் தூரத்தில் இருக்கும் நகரத்திற்கு சென்று விட்டேன். அங்கு சென்று சிறிதாக வியாபாரம் ஒன்றையும் ஆரம்பித்தேன். அது என் வாழ்க்கைக்கு போதுமானதாக இருந்தது. அதன் பிறகு நான் திருமணம் செய்து கொள்ளவில்லை. திருமணம் செய்வதற்கும் மனமில்லை. என்னால் கைவிடப்பட்ட பெண் தம்பியுடன் சந்தோஷமாக வாழ்கிறாளே என்ற மன நிம்மதி மட்டுமே இருந்தது. இருந்தாலும் நான் செய்த தவறுக்கான குற்ற உணர்ச்சி மட்டும் என்னை விட்டு போகவே இல்லை. நானும் அதை நினைத்து தினமும் இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு என்னுடைய காலத்தை கடத்தி வருகிறேன்.